வணக்கம், இது தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மிக மிக பரபரப்பான முக்கியமான ஒரு செய்தி. இந்தியா கூட்டணி அப்படிங்கிறவங்க தொடர்ந்து களத்தில் தங்களை சாதகமான மாநிலங்களில் அடுத்தடுத்து தங்களுடைய பலத்தை உறுதி செய்து கொண்டிருக்கிறார்கள். மோடி நினைத்ததைப் போல இந்த தேர்தல் என்பது அவ்வளவு சாதாரணமாக இருந்துவிட போவதில்லை அப்படிங்கிறது தான் களத்திலிருந்து, குறிப்பாக வட இந்தியாவிலிருந்து செய்திகளாக வந்து கொண்டிருக்கிறது. நம்ம முக்கியமாக இந்த முறை பார்க்கக்கூடிய மாநிலம் அப்படின்னு பார்த்தா பீகார் மாநிலம். பீகார் மாநிலம் நம்மை போலவே அவங்களுக்கும் சீட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அதே அளவுக்கான 40 சீட்டுகள் தான் இருக்கிறது. பீகார் மாநிலம் இந்த முறை பாஜகவை தண்ணி குடிக்க வைக்க போகிறது. ஏனென்றால் கடந்த முறை அவர்கள் பீகாரில் மட்டும் 40க்கு 39 சீட்டு ஜெயிச்சாங்க. மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்புன்னே நம்ம சொல்லலாம். நம்ம எப்படி இங்கே திமுக 39க்கு 38 எடுத்ததோ அப்படி ஜெயித்திருந்தார்கள். இந்த முறை அதற்கான வாய்ப்புகளே துளியும் கிடையாது அப்படின்னு பீகாரினுடைய கள நிலவரம் சொல்லியிருக்கிறது. தேஜஸ்வி மிகப்பெரிய ஒரு யாத்திரையை அங்கே போய் மக்களை சந்திக்கக்கூடிய யாத்திரையை நடத்தி முடித்திருக்கிறார். ராகுல் காந்தி நிதிஷ்குமார் ஆட்சி மாறியதற்கு பிறகு அங்கே போயிருக்கக்கூடிய அவருடைய யாத்திரை அங்கே கடந்து போன போது மிகப்பெரிய வரவேற்பு அப்படிங்கிறத பார்த்தோம். பீகாரில் ஒரு பெரும் கூட்டத்தை, இந்தியா கூட்டணியினுடைய பெரிய கூட்டத்தை கடைசியாக யாருன்னா நம்முடைய தேஜஸ்வி யாதவ் கூட்டியது அப்படிங்கிறதும் கூட பல செய்திகளை சொல்லியிருந்தது. கிரவுண்டில் இன்றைக்கு நிதிஷ்குமாரினுடைய ஆன்டி இன்கம்பன்சியையும் சேர்த்து மோடி சுமக்க வேண்டிய சூழல் வந்திருக்கிறது. என்ன சொல்லுகிறது பீகார் களத்தில் இருக்கக்கூடிய எக்ஸ்க்ளூசிவ் தகவல்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. த ஒயர்ல ரிப்போர்ட் ஆயிருக்கக்கூடிய ஒரு piece. In Bihar BJP faces an uphill battle as India Alliance poses a tough challenge அப்படிங்கிறத தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா அப்ஹில் பேட்டில் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார்கள். ஏனென்றால் தேஜஸ்வி யாதவ் என்கிற ஒரு நபர் அவர் வந்து செய்தக்கூடிய அரசியல் என்பது ஒப்பீட்டளவில் நிதிஷ்குமாரை விட மோடியை விட தேஜஸ்வி யாதவ் இளைஞர் அப்படிங்கிறத பார்க்குறோம். லாலு யாதவனுடைய மகன் அப்படின்னு நமக்கு தெரியும். அவருடைய துணை முதலமைச்சராக இருந்திருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் ஹையஸ்ட் நம்பர் ஆஃப் சீட்ஸ் கடந்த முறை தேஜஸ்வி யாதவ் தான் ஜெயித்தது. அந்த அவருடைய கட்சி இருக்குது இல்லையா, அவர்கள் தான் ஜெயித்தார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ராஷ்டிரிய ஜனதா தள் அவங்க ஜெயித்த சீட் அப்படிங்கிறத நம்ம, அதாவது அந்த மாநிலத்தில் யாருக்கும் பெரும்பான்மை இல்லை, ஆனால் அதிக சீட்டுகள் ஜெயித்த முதல் கட்சி இதெல்லாம் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக அவருடைய கட்சி தான் வந்திருந்தது கடந்த முறை அப்படிங்கிறத பார்க்கிறோம். போன பர்ஃபார்மன்ஸ் வராது அப்படிங்கிறத ரொம்ப உறுதியாக இந்த கட்டுரையாளர் பதிவு செய்திருக்கிறார். While it is hard to discern anything novel or innovative Narendra Modi election rally, one cannot miss the Prime Minister's most vigorous endeavour ever to replicate his party's 2019 performance in Bihar அப்படிங்கிறத அவங்க குறிப்பிடுறாங்க. இது வரைக்கும் அவர் 2 முறை அங்கே விசிட்டுக்கு போயிருக்கிறார். ஒன்று வந்து ஜம்முக்கும் இன்னொன்று நவாடா ஆகிய பகுதிகளில் பிரதமர் போயிருக்கிறார், பேசியிருக்கிறார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 2 இடத்துல ரேலி போயிருக்கிறது, அவுரங்காபாத் மற்றும் கயா ஆகிய இடங்கள். ஸோ இந்த 2 ரேலி 2 ஸ்பீச்சஸ்லையுமே கூட பிரதமருடைய பேச்சு என்பது அந்த இடத்தில் நம்பிக்கை தரக்கூடியதாக இல்லை அப்படிங்கிறத தான் பதிவு செய்கிறாங்க. அதாவது கடந்த முறை இருந்தது தான் வரும். அவருடைய பாடி லாங்குவேஜ் வழக்கம் போல பேசுவது 370 வரும், எதிர்க்க இருக்கக்கூடிய அவர்களை நாங்கள் விரட்டுவோம், குடும்ப அரசியல், இது எல்லாம் பேசினாலும் கூட களத்தில் ஒரு பெரிய பிரச்சனையாக பாஜகவுக்கு மாறி இருப்பது நிதிஷ்குமார் அவர்கள். ஏன்னா நிதிஷ்குமாரை தான் அவர் எத்தனை கட்சிக்கு தான் போவார், எத்தனை பேர் கூட கூட்டணி வைப்பார், என்னைக்கு வரைக்கும் கூட்டணி வைப்பார் என்பது நிதிஷ்குமாருக்கே தெரியாத லெவலுக்கு இருக்கக்கூடிய அரசியல் தான் பீகார் அரசியல். பீகாரில் அங்கே அவருடைய ஜனதாதளுக்கும் யுனைடெடுக்கும் இந்த பக்கம் என்டிஏ பிஜேபிக்குமே அங்கே வந்து களத்தில் ஜெல்லாவது அப்படிங்கிறது. ஏன்னா இவ்வளோ நாள் திடீர்னு நம்ம கூட கூட்டணியில் இருந்தார், உடச்சிட்டு அங்கே போனார், 1.5 வருஷம் அங்கே உட்காந்துட்டு இருந்தார், திரும்ப வந்தார் அப்படின்னும் போது அது ஜெல்லாகிறதுல பெரிய பெரிய பிரச்சனைகளாக களத்தில் இருக்கிறது அப்படிங்கிற விஷயங்கள் சொல்கிறாங்க. ஆனாலும் கூட எஃபர்ட்டை திரும்ப திரும்ப மோடி போட்டுக்கிட்டு இருக்காரு. அதே போல் அங்கே பார்த்தீங்க அப்படின்னா அமித்ஷா அவர்கள் 2 நாள் தங்கியிருந்து கேம்பெயின் செய்கிறார் என்பதை பார்க்கிறோம். ஏனென்றால் இந்த முறை கடந்த முறை வந்த சீட்டுகள் இங்கே துண்டு விழுந்தது, குறைகிறது என்று சொன்னால் மோடியினுடைய வெற்றி, அவர் ஆட்சியை பிடிப்பது அப்படிங்கிறதுல பெரிய பிரச்சனையாக பீகாரும் தமிழ்நாடும் மேற்கு வங்கமும் தான் இருக்க போகிறது. 40, 40, 42 சீட்ஸு இந்த 3 மாநிலங்கள் அப்படிங்கிறது அந்த ஸ்ட்ரக்சரையே மாற்றக்கூடியதாக. இது கூட நம்ம மகாராஷ்டிரா சேர்த்தோம்னா அங்கே 48 சீட்டு. ஸோ இது அப்படியே எல்லாம் ஒன்று சேரும் பொழுது ஒரு 160 170 சீட்ஸ் வரைக்கும் அவங்களுக்கான அடி துண்டா விழுந்துச்சு அப்படின்னா அது பெரிய லெவலுக்கு மீண்டும் மோடி ஆட்சிக்கு வருவதை காலி செய்யும் என்பது தெரிந்ததுனால்தான் மோடியும் அமித்ஷாவும் இவ்வளோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிராக் பஸ்வானுடைய கட்சி ஆல்ரெடி அவங்க உள்ளே வந்திருக்கிறாங்க. இவங்க வந்து கடந்த முறை இருந்த அதே அலையன்ஸை கிட்டத்தட்ட ஃபார்ம் பண்ணாலும் கூட இதில் நம்பகத்தன்மை எங்கே போச்சு அப்படின்னா நிதிஷ்குமார் என்கிற ஒரு தனி மனிதர் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. நிதிஷ்குமாரை பொறுத்த வரைக்கும் அவருடைய சோமர் சால்ட் அப்படிங்கிறத இந்தியா கூட்டணி உணருது. ஏன்னா அவரை நகர்த்தினா இந்தியா கூட்டணியே காலி ஆயிருங்கிறது தான் மோடியினுடைய கேல்குலேஷனாக இருந்தது. அதன் காரணமாகத்தான் அவர் ஏற்கனவே நிதிஷ்குமாரை தன்னுடைய பக்கம் இழுத்திருந்தார் அப்படிங்கிறத நம்ம கடந்த காலத்தில் பார்த்துருந்தோம். அந்த கூட்டணிக்கு உள்ளே போன பிறகும் கூட நிதிஷால இப்போ நம்பகத்தன்மை என்பது ஒட்டுமொத்தமாக பீகார் முழுக்க காலியாக இருக்கு. ஏன்னா பல்டி மாமான் தான் அவரை இது வரைக்கும் மற்றவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ ஊர் மக்களே சொல்கிறாங்க, நம்ம யார் யாருக்கோ ஓட்டு போடுறோம், ஆனால் இவரே முதலமைச்சராக இருக்காருங்கிற ஒரு அயற்சி அங்கே கிரவுண்டில் வந்திருக்கிறது. இந்தியா பிளாக் லீடர்ஸ்க்கு இன்றைக்கு எழுந்திருக்காங்க. காங்கிரஸ் 9 சீட்டுகள் வரைக்கும் காங்கிரஸ்க்கு அங்கே 40 சீட்டில் கொடுத்துருக்கிறார்கள். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டினுடைய டேலி, தமிழ்நாட்டில் திமுக என்ன பார்த்து கொடுக்குதோ என்ன எண்ணிக்கையோ அதே அளவிலான எண்ணிக்கையை தான் அங்கே அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ராஷ்ட்ரிய ஜனதாதள் அவர்களுடைய கேண்டிடேட்ஸ் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. குறிப்பாக பிஜேபி ஜேடியு அவர்களுக்கு எதிரெதிராக எங்கெங்கே நிற்கிறாங்களோ அதற்கு எதிரான விஷயங்களை அறிவித்து கரெக்டான கேண்டிடேட்ஸ் இறக்கியிருக்கிறாங்க. ஏன்னா அங்கே அவங்களுக்கு உள்ளூர் இது பார்க்கும்போது அப்படியே நம்ம தமிழ்நாட்டோட ஒரு கம்பேரிசன் வச்சோம்னா தமிழ்நாட்டில் உதயசூரியனும் இரட்டை இலையும் மோதக்கூடிய இடம் அப்படிங்கிறது டஃப்பான ஃபைட்டாக இருக்கும். ஏடிஎம்கே எங்கெல்லாம் எட்ஜிட்டு இருக்கும்னா கூட்டணி கட்சி அவங்க சின்னத்தில் நிற்கிற இடமெல்லாம் ஒரு டஃப் காம்படிஷனாக அதிமுக லீட் எடுக்க வாய்ப்பு இருக்குது. அதே போல் அதிமுகவில் கூட்டணி கட்சிகள் இப்போ உதாரணத்துக்கு பிரேமலதா அவங்களுடைய தேமுதிக முரசு நிற்கிற இடத்துல க்ளீனாக அடிச்சு தூக்கிட்டு வர்றதுக்கான வாய்ப்பு இங்கே இருக்குது, உதயசூரியனில் நின்னா இருக்கும் நம்ம சொல்கிறோம் இல்லையா. இந்த கேல்குலேஷன்ஸ் படி பார்க்கும் பொழுது பிஜேபியும் சரி ஜேடியும் சரி இவங்க நிற்கக்கூடிய சீட்ஸில் டைரக்டாக நம்ம போகிறதுங்கிறது கம்பேரிட்டிவ்லி காங்கிரஸை விட கூடுதலாக இதாக இருக்கும் அப்படின்னுட்டு ராஷ்ட்ரிய ஜனதா தள் லாலுவினுடைய கட்சி தேஜஸ்வி யாதவனுடைய விஷயங்களை பண்ணியிருக்கிறாங்க. சீட்டுகளை பிரித்து அவங்க வேலைகளை என்டிஏ பார்க்க ஆரம்பித்தாலும் கூட இவர்கள் கேண்டிடேட் செலெக்ஷனை பார்த்து பார்த்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஏன்னா கடந்த முறை இந்த முறை முழுக்க முழுக்க நிதிஷ்குமார் என்கிற சுமையும் சேர்த்து சுமக்க வேண்டிய இடத்திற்கு இவர்கள் வந்திருக்கிறார்கள். என்ன பண்ணோம் 10 ஆண்டுகளில் அப்படிங்கிறதுல எதையுமே மோடி பேசவில்லை. And what is about to do அப்படிங்கிறது அவர் பேசலை. அந்த 4 முறை அவர் அங்கே போயிருக்கிறாரு. இதில் அவர் திரும்ப திரும்ப பேசினதையே பேசிட்டு போரிங்காக இருக்கக்கூடியதாக இருக்கிறது அப்படின்னு பாட்னாவில் இருக்கக்கூடிய மூத்த ஜேர்னலிஸ்டுகள் சிலர் அதை அனலைஸ் பண்ணக்கூடியவங்களே சொல்கிறாங்க. ஏன்னா நீங்கள் நல்லா யோசிங்களேன், கடந்த பேக் டு பேக்காக நிதிஷ்குமார் 3 டேர்னை தாண்டி இருக்கிறார். ஒரு 15-20 வருஷமாக அங்கே ஆட்சிக்கே லாலுவினுடைய கட்சி வரல ஆச்சுங்களா. இந்த டர்னியூர் நீங்கள் மொத்தமாக கணக்கு பண்ணீங்கன்னா 15 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தவங்க மோசமானவங்கன்னு இப்போ போய் நீங்கள் பேசுகிறீங்க. 10 வருஷம் நீங்கள் பிஎம்ஆர் இருந்து என்ன பண்ணீங்கன்னு பேசினாலாச்சும் ஏதாச்சும் சரி இதெல்லாம் பண்ணியிருக்காரு போலன்னு யோசிப்பாங்க. அல்லது அடுத்த இப்போ நான் ஆட்சிக்கு வந்தேன்னா 5 வருஷத்தில் உங்களுக்கு என்னெல்லாம் செய்ய போகிறோம் தெரியுமா, டபுள் இன்ஜின் சர்க்கார் நம்ம கூட்டணியில் இருக்கோம் அப்படின்னாலாச்சும் சரி அப்படின்னு ஒரு பக்கம் யோசிப்பாங்க. இது ரெண்டுமே இல்லாமல் 15 வருடத்துக்கு முன்னால் பீகாரை கொள்ளையடித்தவர்களை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா அந்த மக்களுக்கான கனெக்ட் என்பதை இன்றைக்கு பாஜக எடுக்க முடியாமல் இந்த எலெக்ஷனில் மோடி பேசுவதே கூட திணறக்கூடியதாக இருக்கிறது அப்படின்னு சில அப்சர்வேஷன்ஸ் இருக்கிறது. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே போய் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் எப்போ 5 வருஷத்துக்கு முன்னாடி 2019 எலெக்ஷனுக்கு முன்னாடி நாங்கள் பண்ண ஒரு விஷயத்துக்காக நீங்கள் எங்களுக்கு இப்போ ஓட்டு போடுங்க என்று கேட்பதும், அதே போல் புல்வாமாவில் ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு ஆன விஷயங்களை நாங்கள் மன்னிக்க மாட்டோம், அந்த புல்வாமாவுக்கான விஷயங்களுக்கு நாங்கள் அவங்களுடைய குகைக்குள்ளேயே போய் எதிரிகளை வீழ்த்தி இருக்கிறோம், வேட்டையாடி இருக்கிறோம் அப்படின்னு அவர் பேசியிருப்பது என்பது உண்மையிலேயே அவங்களுக்கு அது என்னங்கிறதையே நினைவு கூறத்தக்க முடியாத வகையில் இருக்கக்கூடிய ஆட்கள் கிட்ட அது கனெக்ட் ஆகலை அப்படின்னு சில ரிப்போர்ட்ஸும் இருக்கிறது. நம்ம யோசிச்சோம் அப்படின்னா இந்தியாவினுடைய அரசியல் வரலாற்றை பொறுத்தவரை No problem has decided two elections அப்படிங்கிறது தான் நம்ம கடந்த கால வரலாறாக பார்க்க வேண்டியிருக்கிறது. எந்த ஒரு பிரச்சனையும் 2 தேர்தல்களில் இந்தியாவில் எதிரொலித்ததே கிடையாது அப்படிங்கிறது தான் நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய ட்ராக் ரெக்கார்டாக இருக்கிறது. அப்படி பார்க்கும்போது புல்வாமாவுக்கு உங்களுக்கு 2019 ஓட்டு போட்டுட்டாங்க. It is settled, it is done and டஸ்டடுங்கிற இடத்துல இருக்கிறது. நீங்கள் திரும்ப அதை சொல்லி இப்போ ஓட்டு கேட்பீங்க அப்படின்னா, புல்வாமாவில் இங்கு வந்து தாக்குதல் நடத்தப்பட்டது, அது வந்து தீவிரவாத தாக்குதல். யார் அந்த தீவிரவாதிகள் கண்டுபிடிச்சி அவர்களை பிடித்து வந்து சட்டத்தின் முன்பாக நீங்கள் நிறுத்தினீர்களா அப்படிங்கிற கேள்விதான் மோடியை பார்த்து கேட்கணும். நம்முடைய இராணுவ வீரர்கள் 35 பேருக்கு மேலே 40 பேருக்கு மேலே செத்துருக்காங்க அப்படின்னா அவங்க ஃபோட்டோவை போட்டு ஓட்டு வாங்கினீங்கல்ல, இந்த 5 வருஷத்தில் இவர்கள் தான் கொன்றார்கள் உங்களால் அடையாளம் காட்ட முடிஞ்சுதா? பதிலுக்கு அங்கே பாகிஸ்தானுக்குள்ளே போய் ஏதோ ஒரு தாக்குதல் நடத்திட்டு வந்துட்டு சம்பந்தப்பட்டவர்கள் தான் அவர்களாங்கிறத உங்களால் சொல்ல முடியுமா? எந்த ஆர்கனைசேஷன் பொறுப்பேற்றதோ அவர்களை கொண்டு வந்து சட்டத்தின் முன்பு நிறுத்தி தண்டனை வாங்கி கொடுப்பதற்கு உங்களால் முடியல அப்படின்னா நீங்கள் என்ன அரசை ஆண்டுட்டீங்கிற கேள்வி அது அப்படியே டைரக்டாக வரும். இது போக நீங்கள் இராணுவ வீரர்களை பற்றிலாம் தயவு பண்ணி பேசாதீங்க. இராணுவ வீரர்கள் ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் வேணும்னு கேட்டு ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்கள் எத்தனை பேர் டெல்லியில் போராட்டம் நடத்தினாங்க? போராட்டம் நடத்தினவங்களை உங்களுடைய காவல்துறை எப்படி நடத்தியது? நீங்கள் அவர்களை எந்த லெவலுக்கு கண்ணியமாக நடத்துனீங்க? மணிப்பூரில் ஒரு இராணுவ வீரனுடைய குடும்பத்துக்கு அந்த பிரச்சனையின் போது என்ன நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் எல்லாரும் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதை ஒரு கண்டம்னேஷனாச்சும் நீங்கள் பண்ணீங்களாங்கிறதெல்லாம் வேறொரு விஷயமாக இருக்கிறது. ஆனால் பீகாரினுடைய கேம்பெயின் ஸ்பீச் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோடியை அவர்கள் பெருமளவிற்கு உள்வாங்குவதை போல தெரியவில்லை, அல்லது அட்ராக்டிவாக அவர் எதுவும் பேசவில்லை. ஏன்னால் 15 வருஷத்துக்கு முன்னாடி ஆட்சியில் இருந்தவங்களை நீங்கள் போய் திட்டினீங்கன்னா அது என்னவாக களத்தில் எடுபடும்? அவங்க யாரு? ஒரு தலைமுறையே ஓட்டர்ஸே புதுசாக வந்திருப்பான். கடந்த 3 தேர்தலில் புதுசாக ஓட்டு போடுறவனுக்கு அவங்க ஆட்சி எப்படி இருக்கும்னே தெரியாது. அப்போ நீங்கள் அவங்களோட கனெக்டே ஆகாததாகத்தான் அது இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறது. மக்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா Modi attacks Congress and RJD for opposing Rama which find few takers. அதாவது ராமர் கோயில் கட்டுவதற்கு இவங்க வரல, எனவே இவங்க ராம விரோதிகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பேசுகிறார். இது ரொம்ப கம்மியான அளவில் இருக்கக்கூடிய ஹிந்துத்துவா, தீவிர ஹிந்துத்துவ வாக்காளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க மத்தியில் போகலாமே தவிர அதை தாண்டி இது பெரிய லெவலுக்கு வரல அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. His attack on Lalu Prasad Yadav and Congress for promoting dynastic politics too has turned unconvincing as with the NDA's outnumbering India and fielding the prodigies in the fray. இதில் என்ன விஷயம் அப்படின்னா, இவர் பிடிச்சி யாரை சேர்த்துருக்காரு? சிராக் பஸ்வானை சேர்த்துருக்காரு. அதே போல் பலருக்கும் விருதுகளெல்லாம் கொடுத்து, பாரத ரத்னாவெல்லாம் கொடுத்து அவருடைய பேரனை கூப்பிட்டு வந்து உள்ளே சேர்த்தது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? சரண் சிங் அவர்களுக்கு கொடுத்தது.
இதெல்லாம் இவருடைய கூட்டணி கட்சிகள் இருக்க அத்தனை பேருமே வாரிசு அரசியல் கட்சிகளாக இருக்கிறார்கள். அதுல பெருமளவு நிதிஷ்குமாரை தவிர மீதி எல்லாருமே அவங்க கட்சியை அவங்க ஃபேமிலிக்குள்ள நடத்தக்கூடிய கட்சியாக இருக்கிறது. அப்ப இது எடுபடாம போகுது ஒண்ணு. ரெண்டாவது, மோடி லாலுவை ஊழல்வாதி என்று சொல்லி பேசும் பொழுது அவர்கள் பதிலுக்கு எலக்டோரல் பாண்ட் என்கிற ஆயுதத்தை எடுக்கிறார்கள். உலக வரலாற்றிலேயே மிகப்பெரிய ஊழல் என்று நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனின் கணவரே சொல்லுகிறார். யார் காசு கொடுத்தானே தெரியாதான், அவங்களுக்கு மட்டும் 8,000 கோடி போச்சான், அதை என்ன பண்ணாங்கன்னே தெரியல, அதை கொடுத்துட்டு பல லட்சம் கோடி கான்ட்ராக்ட் கொடுத்துட்டாங்களாம். இதெல்லாம் எதிர்த்தரப்பிலிருந்து பெரிய பிரச்சாரமாக கொண்டு போகப்படுகிறது. ஊழலை ஆக்சுவலாக சட்டப்பூர்வமாக்குவது, ஊழலை விஞ்ஞானபூர்வமாக்குவதுன்னு ஒரு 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 ஆங்கிள் அவங்க சொன்னாலும், ஊழலை சட்டப்பூர்வமாக்கினவரே இவர்தானே அப்படிங்கிற பிரச்சாரத்தை பதிலுக்கு இவர்களும் எடுக்கிறார்கள். இந்த 10 ஆண்டுகளில் பீகாருக்கு நீங்கள் என்ன செய்தீர்கள் என்பதை நிதிஷ்குமாரை நோக்கியதாகவும் அதை விட முக்கியமாக மோடியை நோக்கியதாகவும் அவர்கள் வைக்கிறார்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. வாரிசு அரசியலுங்கிறது இப்போ இங்கே நம்ம இங்கே எடுத்துக்கிட்டோம்னா ராமதாசும் அன்புமணி ராமதாசும் மேடையில் எழுதி வச்சிருக்கிறாரு. அதே போல் ஜான் பாண்டியன், அதே போல் டாக்டர் கிருஷ்ணசாமி, அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேவநாதன், சரத்குமார், ராதிகா, இதுக்கு முன்னாடி அவங்க ட்ரை பண்ணிட்டு இருந்த தேமுதிக, இது எல்லாமே ஏதோ ஒரு வகையில் அவங்களுடைய கட்சியில் அடுத்த தலைமுறையை உள்ளே கொண்டு வந்தவர்களாக இருக்கிறது. அப்போ இப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணிட முடியும் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? பாரிவேந்தர் அதே போல் எடுத்துக்கலாம். ஸோ இப்படியெல்லாம் இருக்கும்போது இங்கே எப்படி எடுபடலையோ அதே பாலிசி அங்கே அடி வாங்கக்கூடிய விஷயத்தை பார்க்கிறது. இதில் இந்தியா கூட்டணி பலவிதமான புதிய விஷயங்களை ட்ரை பண்ணுறாங்க. அவங்க நேரடியாக நிதிஷ்குமார் வெளியில் போனதுங்கிறது இந்தியா கூட்டணிக்கு ஆக்சுவலாக ஒரு சாதகமான விஷயமாக மாறி இருக்கிறது. ஏனென்றால் அவர் இருந்திருந்தால் அவருக்கு கூடுதலான சீட்ஸை கொடுத்துருக்கணும். இப்போ கம்ஃபர்டபுளான சீட்ஸில் இவங்களுக்குள்ள ஷேரிங்கை பிரிச்சுட்டு உட்கார்ந்து அவங்க பாட்டுக்கு அவங்களுடைய வேலைகளை பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். நேரடியாக டபுள் என்ஜின் அப்படிங்கிற விஷயத்தை அவங்க கையில் எடுக்கிறாங்க. இந்த டபுள் என்ஜின் ஆன்டி இன்கம்பன்சியை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. கடந்த முறை 2019 லோக்சபா தேர்தலிலும் சரி, 2020 சட்டமன்ற தேர்தலிலும் இவர் லாலு பிரசாத் வந்து சிறையில் இருந்தார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அவர் இன்றைக்கு பெரிய லெவலில் வெளியில வந்து பெரிய ஈக்குவேஷன்ஸை மேட் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஒரு பின்னால் இருந்து இயக்கக்கூடிய சூத்திரதாரியாக கடந்த காலத்தில் லாலுவினுடைய அரசியல் என்பது அது ஒரு நீண்ட பாரம்பரியம் மிக்கது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கலாக அவர் மூவ் பண்ணக்கூடியவர். அவருடைய இதை வந்து பார்க்கும்போது அதிகபட்சமாக அவங்க கேண்டிடேட் செலெக்ஷனே இபிசிஸ், நம்ம ஊரில் அங்கே எம்பிசின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அங்கே எக்ஸ்ட்ரீம்லி பேக்வர்ட் கிளாஸஸ் அப்படிங்கிறக்கூடிய இபிசிஸ்ல இருந்தும் நான் யாதவ் ஓபிசிஸ்ல இருந்தும் முஸ்லீம் யாதவ் காம்பினேஷனை தாண்டி அவர்கள் நிறைய கேண்டிடேட்ஸை ஃபைல் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு எப்பயுமே வரக்கூடிய வாக்கு அப்படிங்கிறது நம்ம முஸ்லீம்ஸ் ஓட்டும் யாதவ்ஸ் ஓட்டும் அவங்களுடைய ட்ரெடிஷ்னல் ஓட் பேங்காக இருக்கிறது. இதை தாண்டி இபிசிஸும் நான் யாதவ் ஓபிசிஸையும் அவங்க கேண்டிடேட்டாக உள்ள ஃபீல்டு பண்ணும்போது அது அடுத்தடுத்த கட்டத்திற்கு ஒரு கன்சாலிடேஷனை கொண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சோஷியல் இன்ஜினியரிங் அப்படிங்கிறதுல பாஜக இன்னைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கு அப்படின்னா, கடந்த காலத்துல இவர்கள் எல்லாம் அதில் பழம் தின்று கொட்டை போட்டவர்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அது அடுத்த கட்டத்துக்கு விளைந்து மரமாக வரக்கூடிய லெவலுக்கு தேஜஸ்வி யாதவ் வந்திருக்கிறார் என்பதை பார்க்கிறோம். லாலுவினுடைய இந்த சோஷியல் இன்ஜினியரிங் ஈக்குவேஷன் தான் இப்போ நகர்த்தி இருக்கிறது. இதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் யாதவ் ஓபிசிஸ் இபிசிஸ்க்கு அந்த பக்கம் நிதிஷ் இப்போ டைம்ல இவங்க கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கிறது. அப்போ இந்த முறை, அதாவது கடந்த முறை இந்த ஈக்குவேஷன் இருக்கு இல்லையா, காம்பினேஷன், இந்த சமூகங்கள் இவர்களால் இவங்க போதுமான எங்களுக்கான பிரதிநிதித்துவம் இல்லை அப்படின்னு தான் கடந்த முறை அவங்களுக்கு 2009 தேர்தலில் பெருமளவுக்கு எதிராக திரும்பி இருந்தார்கள். ஸோ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து கொண்டு வருவது அப்படிங்கிற லெவல்ல இருந்து இவங்க மூவ் பண்ணுறாங்க. In all total Rashtriya Janata Dal has filed as many as 10 non Yadav OBCs and EBCs outnumbering Nitish JDU in the process அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. நிதிஷ்குமாருடைய கட்சியிலிருந்து நான் யாதவ் ஓபிசிஸ்க்கும் இபிசிஸ்க்கும் கொடுத்திருப்பதை விட கூடுதலாக இவர்கள் சீட்டு கொடுத்திருக்கிறார்கள். 10 பேர் வரைக்கும் நிற்கிற 23ல 10 சீட்டு அவர்களுக்கான இதாக கொடுக்கும்போது இந்த கன்சாலிடேஷன் என்பது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். ஏன்னா ட்ரெடிஷ்னல் ஓட் பேங்காக இருக்கக்கூடிய முஸ்லிம்ஸ் அண்ட் யாதவ்ஸ் நமக்கு தான். ஸோ இவர்களையும் உள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிறது, அது பரவலாக இருக்கக்கூடிய சீட்ஸை எடுக்கிறது அப்படிங்கிறது இன்னைக்கு சோஷியல் இன்ஜினியரிங்க்கு எதிரான சோஷியல் இன்ஜினியரிங்காக நகர்ந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். யார் ஜெயிப்பா, என்ன மிராக்கல், இது எல்லாத்தையும் தாண்டி பிரதமர் ரொம்ப தீவிரமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு என்பதெல்லாம் தாண்டி களத்தில் அவர்களுக்கு கடந்த முறை கிடைத்த வெற்றி வாய்ப்பு இல்லை என்பது ஆரம்பிக்கும் போதே அவர்களுக்கு தெரிந்துவிட்டது. நிதிஷ்குமார் அவருடைய விஷயங்கள் உள்ள வந்ததுனால பாஜகவில் நிதிஷுக்கு நிறைய சீட்டு கொடுத்தனால பாஜகவிலே சீட்டு கிடைக்காத ஆட்கள் எல்லாம் எக்கச்சக்கமாக இருக்கிறார்கள். நாம் மறந்து விட வேண்டாம். நிதிஷ்குமாருக்கு இன்றைக்கு துணை முதலமைச்சராக பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறவர் நிதிஷ் ஆட்சியை விட்டு இறங்காமல் நான் இந்த தலப்பாகையே கழட்ட மாட்டேன் அப்படின்னு தலப்பா கட்டின ஒருத்தர் தான் இன்னைக்கு அவருடைய துணை முதலமைச்சராக பாஜகவின் சார்பில் இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஆனால் கேடர் சின்னமும் ஜெல்லாகாதது என்பது என்டிஏ கூட்டணிக்கு மற்றும் ஒரு சவாலாக இருக்கிறது. இந்தியா கூட்டணி என்ன செய்கிறது அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த நிலைகளை பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் Tamil குரலோடு. நன்றி, வணக்கம்.